கொடுமைக்காரி மாமியார் கிட்ட இருந்து மகனை காப்பாத்தின பாக்கியா இதுக்கு கோபியே இவ்வளோ பரவாயில்ல போல அப்படிங்கிற மாதிரி Bakyalakshmi serial பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவை இது வரைக்குமே கோபி டார்ச்சர் பண்ணி நிம்மதி இல்லாமல் தவிக்க வச்சாரு. ஆனால் இப்போ கோபியை விடவும் பாக்கியாவுக்கு தொடர்ந்து கொடைச்சல் கொடுத்து குடும்பத்தில் கலவரத்தை ஏற்படுத்துகிற விதமாக ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஆட்டம் போடுறாங்க. மாமியார் அப்படிங்கிறதுனால எதையுமே தட்டி கேட்க முடியாமல் பாக்கியாவும் வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இதை வச்சு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே எழிலண்ட் அமிர்தாவை நோக்கடிச்சு பேசுகிறாங்க. எழில் எந்த வேலையும் பண்ணாமல் தன்னுடைய கனவு லட்சியம் அப்படிங்கிற மாதிரியா சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொரு இயக்குநர்களையுமே பார்த்து வாய்ப்பை கேட்டுட்டு வராரு. இதனால் துவண்டு போயிருக்கிற எழில சினிமாவை தூக்கி எறிஞ்சிட்டு ஒழுங்காக எதனா வேலைக்கு போய் வீட்டுக்கு பொறுப்பான பையனாக இருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி திட்டுனாங்க. இதனால் சங்கடத்தில் இருந்த எழில சமாதானப்படுத்துகிற விதமாக பாக்கியா நம்பிக்கை கொடுத்து பேசினாங்க. அடுத்ததாக ஜெனி பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ஈஸ்வரி அமிர்தாவை இதை வச்சு திட்டுறாங்க. உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா? உனக்கும் எழிலுக்கும் எத்தனை முறை தான் நான் சொல்கிறது, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை வேணும், உங்கள் இஷ்டப்படி இருக்கிறதா இருந்தால் ஏன் நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை பயங்கரமாக திட்டிட்டாங்க. இதனால் மனசு உடஞ்சு போன அமிர்தா நடந்த விஷயத்தை எழில்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பொண்டாட்டிக்காக நியாயம் கேட்குற விதமாக ஈஸ்வரி கிட்ட எழில் வந்து கேட்குறாரு. நீங்கள் குழந்தை விஷயத்தை பற்றி அமிர்தா கிட்ட என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமாக கேட்குறாரு. உடனே ஈஸ்வரி நான் சொன்னதை அதுக்குள்ளேயும் உன்கிட்ட வந்து வெத்தி வச்சுட்டாளா அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை நோக்கடிக்கிறாங்க. இவளால் தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும் வருது, அமிர்தா என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலோ அப்பவுமே உன் வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி திட்டுறாங்க. இதை கேட்டு கோவப்பட்ட எழில், பாட்டி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீங்கள் அமிர்தாவை பற்றி தப்பாக பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கை நீட்டி கோவமாக திட்டுறாரு. அதுக்கு ஈஸ்வரி, நான் அப்படி தான் பேசுவேன், நான் பேசுகிறத கேட்டு உன்னால் இங்கே இருக்க முடிஞ்சா இரு, இல்லைனா உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் வாழு, அப்போ தான் உனக்கு அதோட கஷ்டம் என்ன, இவ்வளோ நாள் எப்படி இந்த வீட்டில் நாம் சொகுசாக இருந்தோம் அப்படிங்கிறது உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான பாக்கியா மாமியாரை எதிர்த்து பேச முடியாமல் எழில நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழிலும் அமிர்தா நிலா பாப்பாவை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறாரு. இதை தாங்கிக்க முடியாத பாக்கியா அடுப்பங்கரையில் உட்காந்துட்டு அழுவுறாங்க. ஆனால் பாக்கியா சொன்னதுக்கு காரணம், தினம் தினம் இந்த வீட்டில் இருந்து ஈஸ்வரி திட்டுறதை நீ சகிச்சுக்கிட்டு வாழ்கிறத விடவும் நீங்கள் தனியாக போயிட்டு சந்தோஷமான உங்களுக்கு இஷ்டமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்கள அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதன்படி எழில் நிச்சயம் வெளியில் போய் கஷ்டப்பட்டாலும் கடைசியில் ஜெயிச்சு காட்டினதுக்கு அப்புறமா தான் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வருவார். ஆனால் இது எல்லாத்தையுமே இந்த ஈஸ்வரி கொடுத்த டார்ச்சர்னால தான் பிரச்சனை வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது இவங்களை விடவும் கோபி எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப தான் ஈஸ்வரி இப்போ இருக்கிறாங்க. ஏன்னா கோபிக்கு பாக்கியா மட்டும் தான் பிடிக்காது, அது தவிர கோபி வேற யாரையுமே கஷ்டப்படுத்தி பேசுறது கிடையாது, அவமானப்படுத்தி தவிக்க விட்டதும் இல்லை. ஆனால் இந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காம வார்த்தையாலேயே எல்லாரையுமே நோகடிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.